பயந்துகிட்டு திங்கிறது இல்ல, அதை திண்டாலும் அதையும் ஜீரணிச்சுவிடும், டவுட் கிடையாது. நமக்கு ருசியா இருக்கு அதெல்லாம் திங்க மாட்டேங்கிறோம். நம்ம ருசியா இருக்காது, அது அவ்வளவு டேஸ்டா இருக்காது, திங்க மாட்டேங்கிறமே தவிர இதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு ஒருத்தர் என்ன பண்றான், டீப் லைட்டை திங்கிறான், அது சீரணமாகுதுங்க. டீப் லைட் போய் அறுத்து டாக்டர் போக மாட்டேங்கிறானே, அது அரிச்சு பஸ்மமாக்கப்படுது. அப்ப நீ என்னென்னத்தை நீ சாப்பிட்டாலும் சரி அதையெல்லாம் அரிச்சு பஸ்மமாக்குற அந்த மிஷின் இருக்குத, இது எப்படி இது நடக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கிறியா? அது எப்பவாவது ஓய்வு எடுத்து பார்த்திருக்கிறியா? எந்த மிஷினாவது மனிதன் படைத்ததா இருந்தால் அது எந்த மிஷினா இருந்தாலும் ஓய்வு எடுக்குமா இல்லையா? தேய்மானம் ஆகுதா? 24 நம்ம தூங்குனாலும் அது வேலை செய்யுதுங்க. இவன் பாட்டு ராத்திரில திட்டு நீ பாட்டு தூங்கிட்ட, நீ தான் தூங்குற, உன் கண்ணும் உன்னுடைய மூளையுடைய ஒரு பகுதியும் தூங்குகிறது, அது தூங்குதா? அது பாட்டு வேலை செய்யிட்டு இருக்கு. இவன் பாட்டு தூங்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு தெரியாத விதத்தில் அது என்ன செய்யுது, அரைச்சி அரைச்சி காலையில பார்த்தா பெரியா ஆக்கி விட்டுறதா இல்லையா? அப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம், நாம தூங்குனால் கூட அதுக்கு ஓய்வு இல்லை, ஸ்ட்ரைக் பண்ணாது, சம்பளம் அதிகமா கேட்காது, எந்த இடைஞ்சல் பண்ணாது, கூலி கேட்காது, அது பாட்டுக்கு நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு இதை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எப்படி இது நம்ம மேல ஒரு கருணை உள்ள ஒருத்தன், தன்னுடைய ஆற்றலை எல்லாம் வெளிப்படுத்த நினைக்கிற ஒருவன் இதை செய்திருக்காவிட்டால் இப்படி நடக்குமா? அப்படி யோசிச்சு பார்த்தால் கடவுள் இருக்கிறான் என்பது பகுத்தறிவா, கடவுள் இல்லைங்கிறது பகுத்தறிவா? சிந்திக்க வேண்டாமா? அவ்வளவு வேண்டாம். நீங்கள் பார்க்கிற கண் இருக்கிறது, இந்த கண்ணுங்கிறது என்ன?
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. முஸ்லிம் பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, Hadhees திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் முஸ்லிம் பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 100, வெளிநாடு ரூபாய் 650, தனி இதழ் ரூபாய் 9.
உங்கள் MODDகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
நீங்க கசாப்பு கடையில ஆட்டு தலை வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும் கண்ணுங்கிறது என்ன. அது ஒரு நரம்பு சுருள் தான், அவ்வளவு நரம்பால் சுருட்டப்பட்டு கொஞ்சம் சதைகளும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு 50 கிராம் இருக்கும். மனுஷன் கண்ணு எவ்வளவு இருக்கு? எடை போட்டு பார்த்தா ரெண்டு கண்ணும் சேர்ந்து எவ்வளவு இருக்கு? நோண்டி பார்த்தா 50 கிராம் இருக்கும். இந்த 50 கிராம் இருக்கக்கூடிய இந்த நரம்பு பந்துக்குள்ள எவ்வளவு அதிசயம் இருக்குன்னு யோசிச்சு பாத்தியா? நீ பாட்டுக்கு பாக்குற கண்ணு இறைவன் தந்ததை பத்தி யோசிக்காம பார்க்க நல்லா இருக்குது, கவர்ச்சியா இருக்குது, அழகா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுற. ஆனா அது என்னென்ன வேலைகளை செய்கிறது? இந்த கண்ணு நம்ம ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட்ல லட்சக்கணக்கான பிலிம் எடுக்கிறதுங்க. பிலிம் எடுக்கிறது, கேமரா பிலிம் எடுக்கிறோமே, இன்னும் 10 நிமிஷம் கொஞ்சம் நிப்பாட்டுக்கு கேசட் மாத்தணும் பாரு, அவ்வளவு அதனுடைய கெப்பாசிட்டி. ஏன் அவ்வளவு அதுக்கு முடியும். இது என்னைக்காவது கேசட் மாத்தணும் சொல்லி இருக்குதா? நீங்க பாட்டு பார்த்துட்டே இருக்கிறீங்க, பார்த்துக்கிட்டே என்ன செய்யுது? ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்லயும் அது பாட்டுக்கு பட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு பிலிமே கிடையாது, அதுக்கு எந்த விதமான ஹார்ட் டிஸ்கும் தேவைப்படாது. அது மாட்டுக்கு டிஜிட்டல் கேமரா எடுக்கிற மாதிரி எடுத்து எடுத்து என்ன செய்யுது? மெமரி ஃபுல் எனக்கா சொல்லியிருக்குதா? 65 வருஷம் பார்த்து பல்லாயிரம் கோடான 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 படங்களை எடுத்திருக்கிறிய, மெமரி ஃபுல் ஆயிடுச்சு, டெலிட் பண்ணிட்டு வா அப்படி எனக்கா சொல்லியிருக்குதா? எவனுக்கா டாக்டர் சொல்லியிருக்கானா? அதுக்கு அதனுடைய கெப்பாசிட்டி உங்களுக்கு தீனி போட இயலாது. அதனுடைய கெப்பாசிட்டிக்கு உனக்கு தீனி போட இயலாத அளவுக்கு என்ன பண்ணுதான் ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட். என்ன நீங்க பாக்குறீங்கல்ல, என்னைய பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிலிம் என்னை பத்தி இருக்காது. என்னுடைய ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட், இந்த சைபர் சாட் கேமரா இருக்கு பாத்தீங்களா, செல்லுல வருதுல சைபர் சாட் என்ன, சுத்திக்கிட்டு இருக்கிற பொருளை கேமரா எடுத்தாலும் நிக்கிற மாதிரி எடுக்க முடியும். Cyber shot camera, cyber shot camera மாதிரி என்ன பண்ணுதுன்னா இந்த கண்ணும் சைபர் ஷாட் அத்தனையும் எடுக்கிறது. இப்படி நான் அசைக்கிறேன்னு சொன்னா இப்படி வர்றதுக்கு ஒரு 100 படம் வந்துடும். இது கேட்டா எத்தனை வந்துடும்? 100 படம் வந்துடும். அவ்வளவு ஒரு ஒரு மைக்ரோ செகண்டுக்கு ஆயிரக்கணக்கான படங்களை எடுத்து தள்ளுகிறது. தன்னது மட்டும் இல்லைங்க, உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறது. என்னைய நீங்க பார்த்துட்டீங்க, என்னைய நீங்க பார்த்துவிட்டு ஒரு 25 வருஷத்துக்கு பிறகு பாக்குறீங்க. பார்த்தோன்னு என்ன செய்ய தெரியுமா? இந்த கண் இந்த படத்தை அனுப்பிடும். இங்க அனுப்பிடுறேன். இப்ப 25 வருஷத்துக்கு பிறகு என்ன பாக்குறீங்கல்ல, அந்த படத்தை எடுத்து உள்ள அனுப்பிடும். உள்ள அனுப்பணும்னு அது உள்ள மெமரி ஃபைல்ல இருக்கிற படங்கள்லாம் அப்படி தேடி பார்த்து யாரா இருக்கும்? ஏன்னா 25 வருஷத்துல இவ்வளவு மாற்றம் வந்திருக்கும்ல. இன்னைக்கு இருக்கிற மாதிரியா 25 வருஷம் நான் இருப்பேன்? இருக்க மாட்டேன். அப்ப நான் யாருன்னு கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுது, உள்ள போய் ஃபைல் அப்படி புரட்டுது. உள்ள எத்தனை 4 படமா இருக்கு புரட்டுறதுக்கு? பல்லாயிரம் கோடான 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 பேருடைய படம் இருக்குது. என்னுடைய படமே பல்லாயிரம் கோடான கோடான இது உங்க மூலையில் இருக்கிறது. உங்க படம் பல்லாயிரம் கோடி என் மூலையில் இருக்கிறது. மும்பூட்டு படத்தை எடுத்து அப்படி பார்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, 25 வருஷத்துக்கு என்னென்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இந்த மூஞ்சில கம்ப்யூட்டர்ல போடுறான்ல, தலை இப்படி இருக்கும், வரைகிறான்ல ஆள, ஒரு குற்றவாளியை பாத்தீங்களான்னு கேட்டா அவனு சொல்றது அடையாளம் சொல்லுவான். அதை வச்சுட்டு கண்ணு இப்படி இருந்துச்சா மூக்கு வரைகிறான்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுதுன்னா அந்த படத்துக்கு இப்ப நீங்க பாக்குறதுக்கு சம்பந்தம் இருக்காது. அது என்ன பண்ணும்னா அது அப்படி வயசை கொடுத்து அப்படி முடிய வெள்ளையாக்கி சுருக்கத்தை உண்டாக்கி இத்தனை வருஷத்துல என்ன காட்டி, ஓ நீங்க வந்து PJ தானே அப்படிங்கிறான். இவ்வளவும் ஒரு செகண்ட் நடக்குது. நான் சொல்றது தான் முன்னேறம் ஆகுது. நான் சொல்றதுக்கு முன்னேறம் ஆயிருக்கே தவிர 25 வருஷம் என்னை பார்த்த உடனே அங்க PJ தானேங்கிறான். சொல்லும் போது உடனே சொல்லி போடுறான். ஆனா இதுல எவ்வளவு வேலை நடக்குது, மும்பூட்டு வேலையும் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த ஒரு செகண்டுக்குள்ள அப்படி சர் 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 பாஸ்னா அந்த இந்த வேகத்துல எந்த சூப்பர் கம்ப்யூட்டருங்கிறான அது கோடிக்கணக்கான சூப்பர் கம்ப்யூட்டருக்கு மேல சூப்பர் கம்ப்யூட்டர் பாஸ்டா கணக்கு போடுறது, பாஸ்டா வேலை செய்யுங்கிறானுங்க. அதையெல்லாம் தாண்டின ஒரு சூப்பர் பாஸ்டா என்ன பண்ணுது இந்த கம்ப்யூட்டர் வேலை செஞ்சு 25 வருஷம் காணப்பட. அண்ணே நீங்க ராமசாமி தானே கண்டுபிடிச்சிடலாமே. 25 வருஷம் பிறகு பார்த்தா கூட 50 வருஷம் பிறகு பார்த்தா கூட இவர் அவர் தான் என்று கணக்கு போடுற அளவுக்கு எடுத்த படங்களை எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குது. இதுல என்ன இருக்கிறது? ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே கடுகளவு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு லென்ஸ் பாப்பாங்கிறான்ல, அந்த பாப்பான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு லென்ஸ் தான் உள்ள இருக்கிறது. அந்த ஒரு பொருள் தான் என்ன பண்ணுது, கிட்ட உள்ளது ஜூம் பண்ணிக்கிறது. நீ படிக்கிறீங்கல்ல, கண்ணு அப்படி இருக்கிறதுல போய் போயிட்டு வருங்க. கிட்ட படிக்குமே என்ன செய்யுங்க, அப்படி லென்ஸ் மேல ஏறிக்கிறோம். தூரத்தை அப்படி கிட்ட வரும், ஜூம் பண்ணிக்கிறோம். அதை வச்சு தான் ஜூம் கண்டுபிடிக்கிறான் பைனாக்குலர்ல எல்லாம். இந்த ஜூம் பண்ணி இருக்கிறீங்களா இல்லையா, தூரத்துல உள்ளது அதெல்லாம் கண்ணுக்குள்ள இருக்கிறது. அதனால தூரத்துல உள்ளதை உங்களால பார்க்க முடிகிறது. அப்படி பார்க்கறது எந்த கண்ணாடி உங்களுக்கு செய்யாது. எந்த ஒரு கண்ணாடியா இருந்தாலும் சில பேர் கிட்டத்து பார்வை கண்ணாடி போட்டிருப்பாங்க, தூரத்துல உள்ள ஆளை கழட்டிக்கிடுவாங்க. சில ஆள் தூரத்து பார்வை கண்ணாடி போட்டிருப்பாங்க, எழுத்து படிக்கணும் மாட்டிக்கிடுவாங்க.
கழட்டிக்கிடுவாங்க. எதுக்கு? தூரத்து பார்வை அவருக்கு இருக்காது. கண்ணாடி போட்டு பார்த்திருப்பாரு, படிக்கும்போது கண்ணாடி கழட்டிட்டு படிப்பாரு. சில பேர் கூட என்ன செய்வாங்க, கண்ணாடி போட்டு படிக்கும்போது கலட்டுறான், விளங்காது. பிளஸ் மைனஸ் விளங்காது உங்களுக்கு. பார்வையில பிளஸ் ஒண்ணு இருக்கிறது, மைனஸ் ஒண்ணு இருக்கிறது. அவர் பிளஸ் கண்ணாடி போட்டிருந்தாருன்னா மைனஸ் கழட்டி தான் பார்க்கணும், மைனஸ் கண்ணாடி போட்டிருந்தாருன்னா பிளஸ் கழட்டி போடணும். இதுவே அப்ப உன் கண்ணுல வந்து ரெண்டு தெரியுதா இல்லையா? கண்ணாடி போடாம என்ன பண்ற, கிட்டத்துல படிக்கும்போது அப்படி சுருங்கிட்டு எழுத்த காட்டுது, தூரத்தை போய் தெரியுது. அப்ப என்ன என்ன அதிசயத்துக்குள்ள இருக்கிறது அப்படி இந்த கண் அப்படி யோசிச்சு பார்த்தோம்னா, இதுக்கு நம்ம பேட்டரி போட்டோமா, கனெக்ஷன் கொடுத்தோமா, இது எப்போ ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கா, ஓய்வு எடுக்குது. இதுக்கு பயங்கரமான வேலை இருக்கிறதுனால இதுக்கு மட்டும் என்ன இருக்கு, ராத்திரில நீ தூங்கும் போது அது ஓய்வு கிடைக்கிறது. ஆனாலும் இது ஒரு ஆச்சரியமா இருக்கா இல்லையா? எப்படிடா இது இப்படி தன்னால இப்படி இருக்கு, நமக்கு மேல ஒரு சூப்பர் பவர் இல்லாம நடக்குமா? இப்படி சிந்திச்சு பார்த்தால் ஒருத்தன் என்ன செய்வான், கடவுள் நிச்சயம் இருக்கிறான். அந்த கண்ணை சிந்திச்சு பார்த்து விட்டு கடவுள் இல்லை என்று சொன்னா அவன் கபோதியாகத்தான் இருப்பான். அவன் கண்ணிருந்த கபோதி தான் அப்படி சொல்ல முடியுமே தவிர, கண்ணுல என்னென்ன இருக்குதுன்னு விளங்குன ஒரு கண் மருத்துவன்ட்ட போய் கேளு, கண்ணை பற்றி ஆராய்ச்சி செய்யற விஞ்ஞானிட்ட போய் கேளு, டாக்டர் அகர்வால்ட்ட போய் கேளு, இந்த அரவிந்த் மருத்துவமனையில போய் கேளு, அந்த கண்ணுடைய அதிசயங்களை சொல்லி சொல்லி மாய்ந்து போயிருவான். அவனுக்கு சூப்பர் பவர் இருக்கிறவனுக்கு தெரிகிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அதிசயத்தை நீ பார்த்து உனக்குள்ள சிந்திச்சு பார்த்தால் உனக்கு ஆச்சரியமா தெரியலையா? அப்ப என்ன பண்றாங்க, கடவுள்னா அவன் முட்டாளு, நான் கடவுள் இல்ல, நாங்க பகுத்தறிவாதி, கடவுள் இல்லைன்ட்டவங்கள நாங்க தான் பகுத்தறிவாதி, நீ கடவுள் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, நீங்க பகுத்தறிவாதி இல்ல. உன் நாக்கு என்ன அதிசயம், நாக்கு என்ன ஒரு சதை தானே, ஒரு 100 கிராம் இருக்குமா அறுத்து போட்டா இதுதான் இருக்கு இந்த சதை. இந்த சதை துண்டு தான் என்ன செய்கிறது, எத்தனை அதிசயங்களை பார்க்கிறது. நம்மளோட எரும மாட்டுக்கு பெரிய நாக்கு இருக்கிறது, அது ஆட்டின சத்தம் வருமா, பேச்சு வருமா? ஒண்ணுமே வராது. நம்ம அதை விட ஒரு சின்ன நாக்கை வச்சு என்ன செய்யறோம், இப்படி ஆட்டினா தமிழுங்கிறான், அப்படி ஆட்டினா மலையாளங்கிறான், ஒரு மாதிரி ஆட்டினா இங்கிலீஷுங்கிறான், இன்னொரு மாதிரி ஆட்டினா அரபிங்கிறான். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு நாக்கு தானே, 50 பேருக்கு அந்த நாக்கு தானேங்க. அந்த நாக்கு ஒரு சைஸா வளைச்சு வளைச்சு பேசுனா ஒருத்தர் மலையாளங்கிறான், ஒருத்தர் பல பாஷையில் உண்டாகுது. ஒரே பாஷையில Tamil ல பேசும்போது ஒரு மாதிரியா வளைச்சு பேசுனா மாலை போடுறான், இன்னொரு மாதிரியா வளைச்சு செருப்பு வச்சுக்கிறான். என்னது சொல்ற வார்த்தையை வச்சுது. அந்த நாக்கு ஒரு டைப்பை வளைச்சேன்னு வை செருப்படி விழுவும், இன்னொரு மாதிரி வளைச்சேன்னு வை அண்ணன் வாங்கானேன்றான். எல்லாம் அந்த நாக்கு தானே பண்ணுது. ஒரு நாக்கு ஒரு சதத்துண்டை இப்படி இப்படி நம்ம ஆட்டி என்ன நடந்து கொண்டிருக்கிறதா பேசுறேன்னு கேக்குறீங்கன்னா, பேசுறதுன்னா என்ன? நாக்கு ஆடுது வேற ஒண்ணும் இல்ல. பேசுறதுன்னா என்ன? நான் பேசுறதா உங்களை ரெக்கார்டு பண்ணி பதிவு பண்ணி டேப்பா போட்டு விட்டுருக்கிறேன் இல்ல, அதுவா வார்த்தைகளை தன்னால தேடுது, தன்னால கோர்க்குது, தன்னால பாஸ் பண்ணுது, தன்னால நாக்குக்கு வருது. இப்படி இப்படி ஆட்டுங்க, இப்படி ஒரு செகண்ட் நடக்குது. முப்பட்டு வேலைகளுமே ஒரு மைக்ரோ செகண்ட்ல வேலை நடந்துகிட்டே இருக்கிறது. அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், இது எப்படி நடக்கிறது, இது இப்படி எல்லாம் இதை அனுபவிச்சுக்கிட்டு கடவுள் இல்லைன்னு நினைக்கிறோமே சரியா? பகுத்தறிவுன்னா கடவுளை நம்புவதுதான் முதல் பகுத்தறிவு. நல்லா விளங்கிக்கிறேன். பகுத்தறிவுன்னா கடவுள் இருக்கிறான் என்று நம்புவதுதான். அது மாத்திரம் இல்ல, இந்த நாக்கை வச்சுதான் என்ன பண்றோம், பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறோம். இனிக்குது, இது பிடிக்குதுங்கிறான், நாக்கில் வச்சு பார்த்து விடு. கண்ணால பார்த்து இனிக்குன்னு சொல்லுவியா நீ? நாக்கில் வச்சா இது இனிப்பு.